இப்போ செல்வி அவர்களோட கவலையை பாருங்கள். கேலண்டர் கொடுத்துருக்காங்க இந்த அம்மா. எதுக்கு கேலண்டர் கொடுத்துருக்கு? அதுலேயும் ஒரு சுயநலம். அதில் வந்து QR கோடை ஸ்கேன் பண்ணி மக்கள் வந்து இவருக்கு வந்து நன்கொடை வழங்குவார்கள், நிறைய காசு அனுப்புவாங்க அப்படின்ற ஒரே ஒரு கெட்ட எண்ணத்துக்கு தான் கேலண்டர் கொடுத்துச்சு. ஸ்ரீமதி மேலே இருக்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்கெல்லாம் இந்த கேலண்டர் கொடுக்கல. கேலண்டர் கொடுக்குறவங்க ஸ்ரீமதி ஃபோட்டோ மட்டும் போட்டுட்டு கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு அவருடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் QR கோடோட எதுக்கு கேலண்டரை கொடுக்கணும்? அதுவே தவறு. நீயே ஒரு சுயநலவாதி, ஸ்ரீமதியை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற. உன்னோட கேலண்டரை வந்து அந்தந்த கடைகளில் வந்து மாட்டலை அப்படின்றது உனக்கு பெரிய கஷ்டமான விஷயமாக தெரிகிறது. ஒரு மிகப்பெரிய சுயநலவாதி எல்லா கடைகளிலும் கேலண்டரை கொடுத்துட்டு, அதாவது தனக்கு பணம் வரும் என்று, லட்ச லட்சமாக பணம் வரும் என்று ஒரு கேவலமான சிந்தனையுடன் எல்லாருக்கும் கேலண்டரை கொடுத்துட்டு ஏதோ நல்ல எண்ணத்தில் கேலண்டர் கொடுக்குறாங்களா இவங்க. இந்த செல்வி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் எதுலேயுமே வந்து சுயநலம் இருக்கும். எதுவுமே வந்து ஒரு பிறர் நலத்தை எண்ணிலாம் இவர் செய்ய மாட்டார். அவங்க டீமில் இருக்கிற அனுராவை வந்து நிறைய பேர் தாக்கும் பொழுது இந்த அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டு உட்காந்து வீடியோ போட்டுட்டு உட்காந்துருக்கு. அவங்க டீம் அந்த பொம்பளைக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அனுரா என்பவர் அவருக்கு வந்து ஒரு ஒரு வாயாலேயோ இல்லை ஒரு கமெண்ட்லேயோ இல்லை ஒரு போஸ்ட்லேயோ இல்லை ஒரு வீடியோலேயோ ஒரு சப்போர்ட்டும் பண்ணலை. அப்படிப்பட்டவர் வந்து நியாயத்தை பற்றி பேசுகிறார். அதாவது அந்த அளவுக்கு சுயநலவாதி. எல்லாரும் தனக்கு செய்யணும், ஆனால் தான் யாருக்குமே செய்ய மாட்டார். அந்த மாதிரி கேவலமான ஒரு சுயநலவாதி தான் செல்வி அவர்கள். இவருக்கு இப்போ வருத்தம். ஏன்னா அந்த அந்த கேலண்டர்லாம் எடுத்துட்டாங்களாம். எதுக்காக ரிமூவ் பண்ணியிருப்பாங்க? ஒரு இறந்த பெண்ணின் ஃபோட்டோ போட்ட ஒரு கேலண்டரோ இல்லை ஃபோட்டோவோ அவர்கள் கடையில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவங்க ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அவங்க சொன்ன காரணம் இந்த அம்மாவை மனசு புண்படக்கூடாது என்பதற்காக ஏதாவது சொல்லியிருப்பாங்க. ஓனர் அலோவ் பண்ணல, அது அலோவ் பண்ணலன்னு சொல்லிட்டு. உண்மையான காரணம் என்னவென்றால் இறந்த பெண்ணின் ஃபோட்டோ வேண்டாம், அதுவும் துர்மரணம், அந்த பொண்ணு தற்கொலை செய்து கொண்டாள், மாடியிலேருந்து கீழே விழுந்திருக்கான்னு பொழுது அப்போ வந்து அவர்களால் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்ட ஒரு கேலண்டரை வந்து அவங்களோட கடைகளிலோ இல்லை வீட்டிலோ கூட வச்சிருக்க முடியாது. இவங்க சொல்லியிருக்காங்கன்றாங்க வீட்டில் வச்சிருக்கோன்னு. கண்டிப்பாக சொல்கிறேன், வீட்டில் கூட வச்சிருக்க மாட்டாங்க. அந்த கேலண்டரை தூக்கி போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த பொண்ணு வந்து நார்மல் டெத்து கிடையாது, இது தற்கொலை செய்திருக்கிறது. இல்லை கொலை செய்யப்பட்டிருந்தா கூட சரி, இல்லை தற்கொலை செய்திருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஒரு துர்மரணம், அது ரெண்டுமே துர்மரணம் தான். தற்கொலையோ கொலையோ அது துர்மரணம் தான். அந்த ஃபோட்டோவை யாருமே அவங்க கடையிலையோ இல்லை வீட்லேயோ வச்சுக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா எங்கே அந்த ஆவி வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுமோன்ற ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கும். இதை வந்து இந்த அம்மா வந்து கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. அதாவது ஸ்கூல் டீம் வந்து ஒரு ஒரு கடையாக போயிட்டு தயவு செஞ்சு ஸ்ரீமதியோட கேலண்டரை போட்டுறாதீங்க போட்டுறாதீங்கன்னு சொல்லி ஸ்கூல் டீம் வந்து செஞ்ச மாதிரி இந்த அம்மா கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. நீ பண்ணதே தவறு, நீ வந்து நல்ல எண்ணத்தில் வந்து நீ வந்து கேலண்டர் கொடுக்கல, நீ ஏன் நல்லவள் கிடையாது அப்படின்னும் பொழுது நீ கொடுத்த கேலண்டர் அவங்கெல்லாம் வச்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதே போல் வேற ஒரு பெண்ணு இது மாதிரி தற்கொலையோ இல்லை கொலை செய்யப்பட்டு ஸ்ரீமதி மாதிரி ஏதோ ஒரு பொண்ணு வச்சுப்போமே, அந்த பொண்ணு தற்கொலை செய்து கொண்டாலும் ஏதோ ஒன்று, அவங்க வீட்லேயும் கேலண்டரை கொடுத்துட்டு இந்தாம்மா நீங்கள் உங்கள் வீட்டில் மாட்டுங்கன்னு சொன்னால் மாட்டுவாரா செல்வி அவர்கள்? வேறு ஏதோ ஒரு பொண்ணு எங்கேயோ ஒரு கன்னியாகுமரியில் ஒரு பொண்ணு இறந்துருக்குன்னு வச்சுப்போமே, அந்த பொண்ணுடைய ஃபோட்டோ போட்டு கேலண்டர் கொடுத்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கேலண்டர் கொடுத்து இந்த அம்மா கையில் கொடுத்தா எடுத்து வீட்லேயோ இல்லை கடையிலையோ மாட்டி வைப்பாங்களா? மாட்ட மாட்டாங்க. யாருமே அந்த தவறை செய்ய மாட்டார்கள். இன்னொருத்தன் வீட்டு அது ஈவன் நார்மலாக செத்தா கூட போட மாட்டாங்க. அந்த பொண்ணு துர்மரணம் அடைய வேண்டாம், நார்மலாக அந்த பொண்ணு செத்து போனால் கூட யாருமே அவங்க வீட்லேயோ இல்லை கடையிலையோ மாட்ட மாட்டார்கள். பெரிய லாடு லபக்கு தாசு மாதிரி எல்லாருக்கிட்டையும் கேலண்டரை கொடுத்துட்டு எதுக்காக? பணம் சம்பாதிப்பதற்காக லாடு லபக்கு தாசு மாதிரி எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டு இப்போ யார் கடையிலையும் இல்லை யார் கடையிலையும் இல்லைன்னு புலம்பிட்டு உட்காந்துருக்கு. நீ கொடுத்துட்ட, உன் வேலை முடிஞ்சுது. அவங்க கடையிலலாம் இருக்கா இல்லையான்னு நீ எதுக்கு செக் பண்ணுற? உனக்கு என்னத்துக்கு அந்த செக்கிங் வேலை? அப்புறம் இந்த அம்மா வந்து பூச்செடியெல்லாம் ஆர்டர் பண்ணாங்களாம் ஏதோ ஒரு கடையில், நர்சரியில். அந்த நர்சரியில் போயிட்டு நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேணான்னு, உங்களுக்கு கொடுக்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூச்செடிக்கிட்ட போயிட்டு அவங்க அந்த நர்சரியில் போய் கேட்டால் தான் தெரியும் என்ன மேட்ருன்னு. இது வந்து ஸ்கூல் டீமுக்கு தெரியுமா இந்த மாதிரி வந்து இந்த சோ அண்ட் சோ நர்சரியில் போயிட்டு செல்வி அவர்கள் வந்து அந்த பூச்செடிகளை ஆர்டர் செஞ்சாங்கன்னு ஸ்கூல் டீமுக்கு தெரியுமா? அப்படியே தெரிஞ்சாலும் அவங்க போய் அதை போய் நீங்கள் அது மாதிரி கொடுக்காதீங்க, ஆர்டர் கொடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்களா? என்ன கதை விடுது பாருங்கள் இந்த பொம்பளை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு பஸ்களில் வந்து ஸ்கூலோட அட்வர்டைஸ்மெண்ட் ஓடுது. சக்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சொல்லிட்டு அவங்க வந்து ஆட் போட்டிருக்காங்க. அவங்க வந்து காசு கொடுத்து போட்டிருப்பாங்க. அவங்க ஸ்கூலோட ப்ரொமோஷன் அது. செல்வி அவர்கள் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. செல்வி அவர்கள் ஒரு கடை வச்சுருக்காங்க. அந்த கடையை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு செல்வி அவர்கள் காசு கொடுத்து உங்கள் பஸ்லெல்லாம் போட்டு வைங்க என்னோடய ஆடுன்னு சொன்னாங்கன்னா அவங்க உங்கள் செல்வி அவர்களுக்கும் சேர்த்து தான் போடுவாங்க. இது ஒரு மேட்ரு. அது காசு கொடுத்து எங்கள் ஸ்கூலுக்கு ப்ரமோஷனுங்க, நீங்கள் தயவு செஞ்சு ஆடு போடுங்கன்னு போட்டிருக்காங்க. ஏன் அவங்க ஸ்கூல் வளர வேணாமா? நீ அந்த ஸ்கூலை அடித்து நாசம் செஞ்சு அந்த ஸ்கூல் எழுந்திருக்க முடியாத மாதிரி எரித்து சாம்பலாக்குவ. அந்த ஸ்கூல் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்திருச்சு திருப்பி எழுந்திருச்சு வருது. அவங்க ஸ்கூலுக்கு அவங்க ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடாதாமா? அவங்கவுங்க ஸ்கூலு அவங்கவுங்க கடை எல்லாருமே அவங்கவுங்க ப்ரமோட் பண்ணி தான் தீருவாங்க. இது அவர்களுடைய உரிமை, பிஸ்னஸ் பீப்புளோட உரிமை. நீ வந்து அந்த ஸ்கூலை வந்து பேர் வந்து கெடுத்து வைப்ப. யூடியூப்பாக உட்காந்து எல்லா சேனல்லையும் பேசி அசிங்கப்படுத்தி அந்த ஸ்கூலோட மானத்தை வாங்கி அந்த ஸ்கூலில் யாருமே சேர்க்காதீங்க, உங்கள் பசங்களை சேர்க்காதீங்கன்னு நீ கதை சொல்லிட்டு உட்காந்துருப்ப. நீ பண்ணுறதும் ஆடு தானே. நீயும் அந்த ஸ்கூலுக்கு நெகட்டிவ் அட்வர்டைஸ்மெண்ட் தானே கொடுத்துட்டு இருந்த இவ்வளோ நாள், இப்போவும் அதானே பண்ணிகிட்ருக்க. அந்த ஸ்கூலில் போய் யாரும் ஜாயின் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவர்களுடைய ஸ்கூல் ப்ரொமோஷனுக்கு அவங்க வந்து ஆடு கொடுக்கக்கூடாதாம்மா? என்ன கதை நீ சொல்லிட்டு உட்காந்துருக்க? நீ ஒன்றுமே இல்லாத ஒரு டுபாக்கூர் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு யூடியூப் ரெண்டு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு ஸ்ரீமதி பேரை சொல்லிக்கிட்டு நீ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்க. ஸ்ரீமதியை வச்சு நீ ஆடு கொடுத்துட்ருக்க. ஸ்ரீமதி பேரை வச்சுக்கிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு நீ சம்பாதிச்சிட்டு இருக்க, பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் வந்து அவர்களுடைய ஸ்கூல் ரன் பண்ணுறதுக்கு எங்கள் ஸ்கூல் இருக்குது, எங்கள் ஸ்கூலில் இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆடு கொடுக்கக்கூடாதாம்மா?
என்ன கதை சொல்லிட்டு இருக்கீங்க மேன்? செல்விக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? இந்த பொம்பளை வந்து நாசம் பண்ணிட்டு, அதுவும் அந்த ஸ்கூலை எல்லாம் எரித்து நாசமாக்கிட்டு இந்த பொம்பளை என்ன வேணாலும் பேசுவாராம். அந்த ஸ்கூலை பற்றி, அந்த ஸ்கூல் தாளாளரை பற்றி, அந்த ஸ்கூல் செக்ரட்டரியை பற்றி, அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அவங்களோட பசங்களை பற்றி, அந்த ஸ்கூல் டீச்சர்ஸை பற்றி, அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பற்றி இவர் கண்டபடி கேவலமாக பேசுவாராம். ஆனால் அந்த ஸ்கூல் வந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி திருப்பி எழுந்திருச்சு வந்து, சரி நம்ம ஸ்கூல் நம்ம டெவலப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுபடியும் எழுந்திருச்சு வந்து அவங்க ஆடு கொடுத்தா அது தப்பாம். என்ன கதை? காசு கொடுத்தா யார் செல்வி அவர்களோட ஃபோட்டோவை போட்டு கூட அவங்க போவாங்க பஸ்ஸஸ்லாம், கவர்மெண்ட் பஸ்ஸஸ்லாம். செல்வி அவர்கள் காசு கொடுத்தா கண்டிப்பாக அவர்களுக்கும் ஆடு க்ரியேட் பண்ணிக்க வேண்டியதுதான். செல்வி போன்ற உத்தமி லேடி உலகத்திலேயே கிடையாதுன்னு ஒரு ஆடு கொடுக்கணுன்னா செல்வி அவர்கள் காசு கொடுத்தா அரசு பஸ்ஸில் அவங்க ஃபோட்டோவையும் போட்டு செல்வி போன்ற ஒரு உத்தமி உலகத்திலேயே கிடையாதுன்னு அவங்களும் ஓட்டிட்டு தான் போவாங்க. என்ன கேவலமான சிந்தனை செல்வி அவர்களுக்கு, கெட்ட புத்தி. இதில் வந்து ஸ்கூல் கிட்ட வந்து ஆத்திரமும் பொறாமையும் இருக்கான். இந்த செல்வியை பார்த்து பொறாமப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா? ஏதாவது சொல்லுங்களேன் ப்ளீஸ். ஸ்கூல் வந்து அமைதியாக இருக்கிறது. யார் ஆத்திரத்தோடையும் பொறாமையோடையும் பேசி கொண்டிருக்கிறார் என்றால் செல்வி அவர்கள் தான். ஏன்னா செல்விக்கு என்ன ஒரு ஆசைனா, சக்தி ஸ்கூலை வந்து ஸ்ரீமதி பேராக கன்வெர்ட் பண்ணணும்னு இந்த அம்மா ஆரம்பத்திலே சொல்லிச்சு. அந்த ஸ்கூல் பேரையே மாற்றணுமா, அரசு பள்ளியாக எடுத்துக்கணுமா, அரசு வந்து அந்த ஸ்கூலை எடுத்துக்கணுமா, அதே மாதிரி ஸ்ரீமதி பேராக மாற்றிக்கணுமா. இப்போ ஒருவேளை அரசு வந்து அந்த ஸ்கூலை எடுத்துக்கொள்கிறது என்றே வச்சுக்கோமே, அதுக்கு எதுக்கு அரசு வந்து ஸ்ரீமதி பேரை வைப்பாங்க? அரசு வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி, அரசு பள்ளி அப்படி தானே வைப்பாங்க. ஒருவேளை சக்தி ஸ்கூலை அரசு எடுத்துக்கொள்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இந்த அம்மாவுக்கு எவ்வளோ பேராசை பாருங்களேன். அப்போ நீ உன் உள்ளுக்குள்ளே நீ என்ன நினச்சிட்டு இருக்க, அந்த ஸ்கூலை வந்து உன் பேரில் எழுதி கொடுக்கணும்னு. அவங்க கஷ்டப்பட்டு 7 பேர் மாணவர்கள் இருந்து அந்த ஸ்கூலை கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறார்கள். 30 வருஷம்னு நினைக்கிறேன், 25 வருஷமோ 30 வருஷமோ அந்த ஸ்கூல் வந்து இருக்கிறது. அவ்வளோ வருடங்கள் இருக்கிற ஒரு ஸ்கூலை கஷ்டப்பட்டு அவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. அவர்களுடைய ஸ்கூலும் உனக்கு ஆக்கணும்னு நீ நினச்சிட்டு இருக்க. நீ சுடுகாட்டையே வந்து உன் பேருக்கு மாற்றணும்னு நினைக்கிற ஆள் நீ எல்லாம். சுடுகாட்டில் எவனாவது சமாதி கட்டுவானா? நீ சமாதி கட்டி வச்சிருக்க. உனக்கு சமாதி கட்டிறதுக்கு நீ தான் 3-4 ஏக்கர் வச்சிருக்கல, அங்கே போய் கட்ட வேண்டியதானே? ஸ்ரீமதி உடலை அங்கேயே புதைத்து உன்னோட லேண்ட்லேயே நீ சமாதி கட்ட வேண்டியதானே? சமாதி என்ன, நீ ஒரு பேலஸே கட்டினா கூட எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. நான் கூட வந்து பார்ப்பேன், ஸ்ரீமதிக்காக சமாதி கட்டியிருக்கிறார் செல்வி என்று. நீ என்ன பண்ணியிருக்க, சுடுகாட்டில் போய் ஸ்ரீமதியோட சமாதியை கட்டிவிட்டு அந்த சுடுகாட்டையே உன்னோட பேருக்கு மாற்றணுன்ற மாதிரி ரேஞ்சுக்கு நீ காமெடி பண்ணிட்டு உட்காந்துருக்க. சுடுகாடு என்பது எல்லோரும் கடைசி காலத்தில் சாகும்போது பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி அவனோட உடலை புதைக்க வேண்டிய இடம் இல்லை எரிக்க வேண்டிய இடம் தான் சுடுகாடு. அங்கே போய் நீ ஸ்ரீமதிக்கு சமாதி கட்டி வச்சிருக்க. உனக்கு தான் 4-5 ஏக்கர் லேண்டு வச்சிருக்கல, அந்த லேண்டெல்லாம் என்ன சும்மா வச்சிருக்கியா? ஏன் அந்த பொண்ணுக்காக ஸ்ரீமதிக்காக நீ இதை கூட செய்ய மாட்டியா? உன்னோட ஏக்கர் ஏக்கராக நீ வச்சிருக்கிற லேண்ட் இருக்கு, அதை கூட ஸ்ரீமதிக்காக நீ கொடுக்க மாட்டியா? ஸ்ரீமதிக்கு அந்த லேண்டு கொடுக்க மாட்டியா நீ சமாதி கட்டுறதுக்கு? ஊரா வீட்டு லேண்டை பிடுங்கி பிடுங்கி நீ போய் சமாதி கட்டுவ.
இதில் வந்து அடுத்தவர்களை பற்றி கேவலமாக பேசுவது. இங்கே கேட்டுக்கோங்க செல்வி அவர்களே, அடுத்த வருஷமும் நான் கேலண்டர் பிரிண்ட் பண்ணுறேன்னு காமெடி பண்ணாதீங்க. எல்லாருமே நீங்கள் ஸ்ரீமதி இப்போ ஃபோட்டோ போட்டு நீங்கள் கேலண்டர் கொடுத்தாலும் சரி, ஏரோப்ளேன் கொடுத்தாலும் சரி, அதை தூக்கி தான் போடுவாங்க. ஓகே, யாருமே இறந்த பெண்ணோ இல்லை இறந்த பையனோ அவர்களுடைய ஃபோட்டோவையோ இதையோ வச்சுக்க மாட்டாங்க. யாருமே அவங்க வீட்லேயும் வச்சுக்க மாட்டாங்க, அவங்க கடைகளிலும் வச்சுக்க மாட்டாங்க. சுயநலத்துக்காக அந்த பெண்ணின் பெயரை வைத்து, அந்த பெண்ணின் ஃபோட்டோவை வைத்து கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்க. நீ மணி கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்க. நீ பணம் பிடுங்கிறதுக்கு, மக்களிடையே பணம் பிடுங்கிறதுக்கு நீ கதை சொல்லிட்டு உட்காந்துருக்க. அவர்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டாங்க. ஏன்னா உனக்கு கலெக்ஷன் வரல. இந்த அம்மாவுக்கு கலெக்ஷன் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். QR code அந்த போட்ட அந்த கேலண்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த அம்மாவுக்கு பணம் வந்திருக்காது. என்னடா நம்ம இவ்வளோ கடையில் கொடுத்துருக்கோம், ஊர் ஊராக போய் கடைகளில் போய் கொடுத்துருக்கோம், கலெக்ஷனே ஆகலையே அப்படின்ட்டு தான் இந்த அம்மா சந்தேகத்தோட எல்லோரும் கடையில் வச்சுருக்காங்களா கேலண்டரான்னு போய் செக் பண்ணியிருக்கு இந்த பொம்பளை. எவ்வளோ பெரிய கில்லாலங்கடி பாருங்க, தில்லாலங்கடி பாருங்க. எல்லாருமே இப்போ நான் வந்து ஒரு கேலண்டர் கொடுக்குறேன் அப்படின்னா கொடுத்தோடனே யாருக்கு கொடுத்தேன்னு கூட நம்மளாம் மறந்துடுவோம். இந்த அம்மா வந்து எல்லா கடைகள்லையும் போய் செக் பண்ணியிருக்கு, என்ன நடந்துச்சு, கேலண்டர் வச்சுருக்காங்களா, ஏன் நமக்கு பணம் வரல அப்படின்னு இந்த அம்மா யோசனையிலேயே போயிட்டு வந்திருக்கு. ஏன்னா யூடியூப்பில் கலெக்ட் பண்ணி பார்த்துச்சு, யூடியூப்பில் பணம் போட்டவர்கள் தான் திருப்பி போட்டுட்ருக்காங்க, புதுசாக யாரும் போடுறதில்ல போல இருக்குது. அதுக்காக நிறைய மக்களிடமிருந்து கலெக்ஷன் வாங்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எல்லா கடைகளிலும் போய் கேலண்டர் கொடுத்துட்டு வந்திருக்கு இந்த பொம்பளை. அவன் வந்து கடைக்காரன் வந்து அவன் வேலையை பார்ப்பானா, அவன் வியாபாரத்தை பார்ப்பானா, இல்லை ஸ்ரீமதிக்கு கலெக்ஷன் பண்ணிட்டு உட்காந்துருப்பானா? ஸ்ரீமதி உயிரோடு இருந்து அந்த பொண்ணுக்காக கலெக்ஷன் பண்ணால் எல்லாருமே நானே கூட கலெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். அந்த பொண்ணு வந்து உயிரோடு இருந்து கீழே விழுந்து ஏதோ கை கால் ஏதோ அடிபட்டு அந்த பொண்ணு உயிரோடு இருக்கா அப்படின்னா அந்த பொண்ணு நல்லாகணும், அந்த பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணி நல்லாகணும்னு நான் கூட அந்த பொண்ணுக்காக கலெக்ஷன் பண்ணி இந்த செல்வி அவர்களிடம் கொடுத்துருப்பேன் காசை. நானே கூட என் காசை கொடுத்துருப்பேன். இப்போது இறந்து போயிட்டா அந்த பொண்ணு வந்து இறந்து போயிட்டா. இறந்து போன பெண்ணிற்கு அந்த பொண்ணோட ஃபோட்டோ வச்சு செல்வி அவர்கள் பணம் கலெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன, மக்களிடமிருந்து பணத்தை கறக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை மக்கள் நீங்கள் தான் சொல்லணும்.